வேங்கை வயல் பிரச்சனைக்கே ரயிலை மறிக்காதவர்கள் பதவிக்கு ஆபத்து என்றவுடன் ரயிலை மறித்து ஆர்ப்பாட்டமா? நடந்தது என்ன? பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் பல இடங்கள்ல போராட்டம் நடத்தியிருக்கிறாங்க. ஏன் ரயிலையே மறிச்சிருக்கிறாங்க? என்னடா இது, வேங்கை வயல்ல குடிக்கிற தண்ணீர்ல மலத்தை கலந்தான் அவனை கைது செய்யல இன்று வரைக்கும் அரசாங்கம். ஒரு வருஷத்தை கடந்துடுச்சு. அதுக்கே கோவப்படாதவங்க, அதுக்கே ரயிலை மறிக்காதவங்க, திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை தரைகுறைவாக பேசுனாங்க, சாதி வெறியோட பேசுனாங்க, அதற்கே கோவப்படாதவங்க திடீர்னு என்னடா பொங்கி எழுந்து ரயிலை மறிக்கிறாங்களே, என்ன காரணமா இருக்கும்னு திரும்பி பார்த்தா திருமாவளவன் அவர்களை எம்பி பதவியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களாம். அதுக்காக கொதித்து எழுந்திருக்கிறார்கள். உள்ளபடியாகவே கொதிக்கட்டும், அவருடைய தலைவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறதுக்கு கோபம் வரணும், அது சரியான நடவடிக்கை தான், உள்ளபடியாகவே பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஆனால் ரயிலை மறிக்கக்கூடிய அளவிற்கு துணிச்சல் மிக்க தொண்டர்கள் வேங்கை வயல் விஷயத்திற்கு கோபப்பட்டிருந்தா சரியா இருந்திருக்கும். திமுகவுடைய ஒன்றிய செயலாளர் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவரை தரைக்குறைவா நடத்தினார்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சு, அப்ப கொதிச்சிருந்தா நியாயமா இருந்திருக்கும். அமைச்சர்களே பட்டியல் சமுதாயத்தவர் என்று குறிப்பிட்டு பேசினாங்களே, அப்போ கொதிச்சிருந்தா நியாயமா இருந்திருக்கும். அப்ப எல்லாம் தோழமை சுட்டுதல்னு கடந்து போயிட்டு இப்போ சஸ்பெண்ட் மட்டுமே செய்யப்பட்ட காரணத்திற்காக ரயிலையே மறிச்சிருக்கீங்க அப்படின்னா இது நாள் வரை ஏன் அந்த கோபம் படல என்கின்ற கேள்வியை தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமல்ல பட்டியல் சமுதாயத்தினுடைய தோழர்களும் கேட்க மறக்கல. எல்லாத்துக்கும் தோழமை சுட்டுதல்னு கடந்து போயிடுறீங்க. சரி, எதற்காக திருமாவளவன் எம்பி பதவியை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுச்சு? டிசம்பர் பதிமூன்றாம் தேதி அன்று நாடாளுமன்ற வளாகத்திற்குள்ளாக கலர் பொடி தூவப்பட்டுச்சு. இது இந்திய ஜனநாயகத்திற்கே எழுப்பப்பட்ட கேள்வியாகவும் இருந்துச்சு. இதை எதிர்கட்சிகள் கண்டிச்சாங்க, விவாதிக்கணும்னு கோரினாங்க. உள்ளபடியாகவே வரவேற்கப்பட வேண்டிய விஷயம், ஜனநாயகத்தின் மாண்பின்படி அதை விசாரிச்சிருக்கணும் மோடி அரசு. ஆனால் மோடி அரசு விசாரிக்கல. இதனால் என்ன நடந்துச்சு அப்படின்னா, எதிர்கட்சியை சார்ந்த பலர் மீது நடவடிக்கை எடுக்க எடுத்தாங்க. மோடி அரசு எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் நாடாளுமன்றத்தில் கலந்து கொள்ளக்கூடாது, அதுவும் குறிப்பா வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று நடக்கக்கூடிய குளிர்கால கூட்டத்தொடரில் எதிர்கட்சிகள் கலந்து கொள்ளக்கூடாது, அதை மையமாக வைத்து மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இந்த நடவடிக்கைகளை இறங்கினாங்கன்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டினாங்க. உள்ளபடியாக நியாயமான குற்றச்சாட்டு தான். இதெல்லாம் எதிர்கட்சியை சார்ந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. இதுவும் கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஆனால் எல்லாம் சரி, ஆனா இந்த திருமாவளவன் எம்பி எங்க கோபப்பட்டாரு, ஏன் அவரையும் சஸ்பெண்ட் பண்ணணும்? அவருடைய தொகுதியில பாஜக ஆட்சியாளர்கள் என்எல்சி மூன்றாவது நிலக்கரி சுரங்கத்தை அனுமதிச்சு சுரங்கம் தோண்டி பூர்வகுடி மக்களை விரட்ட துடிச்சாங்க, அப்பயே கோவப்படல. அவர் தொகுதி மக்களை விரட்டின போதே கோவப்படாதவர் எதுக்காக கோவப்பட்ட போறாரு?
நூத்தி நாற்பத்தி ஒரு எம்பிய சஸ்பெண்ட் பண்ணீங்க. ஏதோ எதிர்கட்சி அரசியல் சாயம் இருந்திருக்கலாம். இவர் ஒண்ணுமே செஞ்சது கிடையாது, இவரையே சஸ்பெண்ட் பண்ணீங்க. சஸ்பெண்ட் பண்ணாலும் சரி சஸ்பெண்ட் பண்ணலாலும் சரி அவர் அமைதியா தான் இருக்க போறாரு. இதெல்லாம் இன்னொருத்தவர் திமுக எம்பி, அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருந்திருக்கலாம். ஏன்னா அவர் உதயசூரியன் சின்னத்துல தான் நின்று பயணிச்சாரு. உலகத்திலேயே விந்தையான ஒரு காட்சி, ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மற்றொரு கட்சியிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு செல்லக்கூடிய அதிசயம் என்பது இங்க மட்டும்தான் நடக்கும். சரி, அவரை கூட திமுக எம்பியா கருதி நீங்க சஸ்பெண்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனா ஒண்ணுமே அறியாத ஒண்ணுமே செய்யாத சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினரா சஸ்பெண்ட் பண்ணா என்ன, சஸ்பெண்ட் பண்ணலனா என்ன?